11ஆம் வகுப்பு பழைய புத்தகம் பார்த்துட்டு வரோம். சிற்றிலக்கியங்களில் பெத்லகேம் குறவஞ்சி. சிற்றிலக்கியங்கள் 96 வகைப்படும். கோவை, உலா, அந்தாதி, பள்ளு, குறவஞ்சி, தூது, பிள்ளைத்தமிழ் இதெல்லாம் சிற்றிலக்கியங்களில் சில வகைகள். குறவஞ்சி சிற்றிலக்கிய வகை தொல்காப்பியனார் குறிப்பிடும் வனப்பு அப்படின்ற நூல் வகையுள் அடங்கும். உலா போந்த மன்னனையோ தெய்வத்தையோ கண்டு தலைவி மையல் கொள்வதும் அதனால் மனம் நலிவதும், வீதியிலே குறத்தி வருகையும் தலைவி அவளை அழைத்து குறிகேட்க முற்படுவதும், குறத்தி தனது சதுரப்பாடுகளையெல்லாம் விரித்தும் தனது மலைவளம் நாட்டு வளம் பற்றி புனைந்தும் தலைவியின் கையை புகழ்ந்தும் கைக்குறி, முகக்குறி, பள்ளி சொல் முதலியவற்றான் மனக்கருத்தை கண்டுணர்ந்து உரைத்தலும், தலைவி மகிழ்ந்து வரிசையளித்தலும், வரிசைனா பரிசு அளித்தலும், குறவனாகிய சிங்கன் வருகையும், குறவன் குறத்தி ஆகிய இருவர் உரையாடலும், கடவுளை வாழ்த்தி விடைபெறுதலும் ஆகிய காட்சிகள் நாடக வடிவிலே வடிவமைக்கப்பட்டிருப்பது குறவஞ்சி நாடகம். பெத்லகேம் குறவஞ்சி முற்றுருவகமாக திகழ்வது இதோட தனிச்சிறப்பு. அதாவது உலா வரும் மன்னர் இயேசுவாகவும், தேவமோகினியாகிய தலைவி சீயோன் மகளாகவும், குறவஞ்சி விசுவாசமாகவும், குறிக்கூறுதல் தீர்க்க தரிசனமாகவும், சிங்கன் குருவாகவும், நூவன் உபதேசியாகவும், அவர்கள் பிடிக்கும் பறவைகளாக மக்களும் அதற்கு பயன்படுத்தப்படும் வலையாக இறைவாக்கு என்ற நற்செய்தியும் உருவகிக்கப்பட்டுள்ளன. முற்றுருவகமாக திகழ்வது பெத்லகேம் குறவஞ்சி நூலின் தனிச்சிறப்பு. ஆசிரியர் தஞ்சை வேதநாயக சாத்திரியார். திருநெல்வேலியில் தேவசகாயம், ஞானப்பூ அம்மையார் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். தஞ்சையில் அப்போது மதபோதகராக விளங்கிய ஸ்வாட்ஸ் பாதிரியார் இவரை தமது மாணாக்கரில் ஒருவராக ஏற்றார். இவர் இறையியல், வானியல், உடலியல், சமூகவியல் என்ற பல்வேறு அறிவு துறைகளில் கற்று துறை போகிய அறிஞராக திகழ்ந்தார். தஞ்சையை ஆண்ட சரபோசி மன்னருக்கு உற்ற நண்பராக விளங்கினார். தஞ்சை வேதநாயகம் சாஸ்திரியார் தன்னோட இளம் பருவத்திலேயே, அதாவது 25 வயதிலேயே குற்றால குறவஞ்சிக்கு நிகராக பெத்லகேம் குறவஞ்சியை இயற்றி அழியா புகழ் பெற்றார். இது மட்டும் இல்லாமல் அழியாத புகழ் பெற்ற பல நூல்களையும் இசை நெறி போற்றும் கீர்த்தனைகளையும் இயற்றியுள்ளார். இவரோட காலம் 18ஆம் நூற்றாண்டு.
தஞ்சை வேதநாயகம் சாஸ்திரியார் பெத்லகேம் குறவஞ்சி மட்டும் இல்லாமல் ஞானத்தச்சன், ஞான உலா, ஆரணாதீந்தம் போன்ற நூல்களையும் பல்வேறு கீர்த்தனங்களையும் எழுதியிருக்கிறார். விசுவாச குறவஞ்சி தேவமோகினிக்கு மலைவளம் கூறுதல். வானவர்கள் கூடி வந்து தோத்திரங்கள் படிப்பர், வன்மையுள்ள சித்தரெல்லாம் அருந்தவங்கள் பிடிப்பர், ஞானமுடன் முல்லை நில தலைவர் வந்து தொழுவார், நட்சேத்திர சாஸ்திரிகள் காணிக்கைகள் தருவார், தான தர்மம் ஏழைகட்கு யாவர்களும் கொடுப்பார், சண்டாள பாவமெல்லாம் அண்டாது தடுப்பார், ஈனமுள்ள பேய்கணங்கள் மயங்கி அங்கே துடிப்பார், ஏகன் மனு வான வெள்ளை எங்கள் மலை அம்மே. ஆதிமலை எங்களுக்கோ ஏதன் மலை அம்மே, ஆண்டவனார் எங்களைத்தாம் அமைத்த மலை அம்மே, நீதியென்ற நால்வருமும் கொடுத்த மலை அம்மே, நித்தியமும் சாகாமல் நின்ற மலை அம்மே, சாதனையாய் பேய் பிறகு கெடுத்த மலை அம்மே, தற்பரனர் எம்மை எங்கே சபித்த மலை அம்மே, பேதகமாய் நாங்கள் அதை விட்டதற்பின் அம்மே, பெத்தலகேம் எங்களுக்கு பெரிய மலை அம்மே. தஞ்சை வேதநாயகம் சாத்திரியார். அருஞ்சொற்பொருள். தோத்திரங்கள் அப்படின்னா துதிப்பாடல்கள். முல்லை நிலத் தலைவர், காடும் காடு சார்ந்த இடமுமாகிய முல்லை நிலத்து வாழும் மேய்ப்பர்கள். நட்சத்திர சாஸ்திரிகள். இயேசு பெருமான் பெத்தலகேம் மாட்டுத் தொழுவத்திற் பிறந்தபோது வானில் ஓர் விடிவெள்ளி தோன்றிற்று. அந்த விடிவெள்ளியை கண்ட தீர்க்கதரிசிகள் உலக மேய்ப்பர் தோன்றினார் என்று உலகுக்கு உணர்த்தினர். அத்தீர்க்கதரிசிகளை உரைத்தவாறு. நட்சத்திர சாஸ்திரிகள் அப்படின்னா இயேசு பெருமான் பிறந்தபோது வானில் ஓர் விடிவெள்ளி, அதாவது நட்சத்திரம் தோன்றுது. அதை பார்த்து தீர்க்கதரிசிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளோட மீட்பர் வந்து தோன்றி இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சொன்னவங்க தான் யார்? நட்சத்திர சாஸ்திரிகள்னு சொல்கிறோம். ஏகன் அப்படின்னா இறைவன், அண்டாது அப்படின்னா நெருங்க விடாது. ஆதிமலை முதன் முதலாக விளங்கிய மலை. ஏதன் மலை அப்படின்னா ஏத்தேன் தோட்டத்தில் விளங்கும் ஏத்தேன் மலை. தற்பரன் அப்படின்னா இறைவன். அருந்தவம் அருமை கூட்டல் தவம். பண்புத்தொகை. தான தர்மம், தானம் தர்மம். இது வந்து இம் வந்து இங்கே ஊமையாக வந்திருக்கு, அதனால் உம்மை தொகை உம்முன்னு வந்திருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே தானமும் தர்மமும் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா இது வந்து உங்களோட ரெண்டு இம்மு வந்து எண்ண முடியும், அதனால் இது வந்து எண்ணும்மை அப்படின்னு வச்சுக்கோங்க.
பேய்க்கணங்கள் அப்படின்னா ஆறாம் வேற்றுமை தொகை. அமைத்த, கொடுத்த, நின்ற, சபித்த இவையெல்லாம் வந்து பெயரெச்சங்கள். அ விகுதி கடைசியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த அமைத்த அப்படின்றது ஏதாச்சும் ஒரு பெயர் சொல்ல போட்டால் தான் முழுமையடையும். அதனால தான் இதை வந்து பெயரெச்சம்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள், அமைத்த மாணவன், கொடுத்த மனிதன், நின்ற காளை, சபித்த மனிதன், இந்த மாதிரியெல்லாம் வந்து ஏதாச்சும் ஒரு பெயர் சொல்ல போட்டால் முழுமையடையுது அப்படின்னா அது வந்து பெயரெச்சம். அருந்தவம், அருமை கூட்டல் தவம், அப்போ இது பண்பு தொகை. அமைத்த மலை பெயரெச்சம். தான தர்மம், தானமும் தர்மமும்னு வந்தால் எண்ணுமை, தான தர்மம்னு வந்தால் உம்மை தொகை. பேய்க்கணங்கள் ஆறாம் வேற்றுமை தொகை. பிரித்து எழுதுக தனி வீடியோவில் பார்க்கலாம். பலபட்டடை சொக்கநாத பிள்ளை எழுதிய மற்றொரு தூது நூல் வந்து தென்றல் விடு தூது. தூதின் இலக்கணம் கூறும் நூல் இலக்கண விளக்கம். முன்னாடி வந்து கொடுத்துருப்பாங்க இலக்கண விளக்க நூற்பான் கொடுத்துருப்பாங்க. நூற்பான். தமிழில் முதலில் எழுந்த பரணி கலிங்கத்து பரணி. தென் தமிழ் தெய்வ பரணி என்று கலிங்கத்து பரணியை போற்றியவர் வந்து ஒட்டக்கூத்தர். பரணிக்கோர் ஜெயக்கொண்டான் அப்படின்னாக்க பலபட்டடை சொக்கநாத புலவர். பரணிக்கோர் ஜெயம் கொண்டான் அப்படின்னாக்க பலபட்டடை. போர் முனையில் 1000 யானைகளை வென்ற வீரரை பாடுவது பரணி. அதே மாதிரி கலிங்கத்து பரணி வந்து அண்ணாவுக்கு மிகவும் பிடித்த இலக்கியம். செங்கீரை பருவம் பிள்ளை தமிழில் இரண்டாம் பருவம். முதல் பருவம் காப்பு. காப்பு பார்த்திங்கன்னா 2 3வது மாதம். செங்கீரை வந்து இரண்டாவது பருவம் 4 மற்றும் 5வது மாதம். தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் பிறந்த நூற்றாண்டு 18ஆம் நூற்றாண்டு. கிள்ளை விடு தூதில் உள்ள கன்னிகள் 239. முதற் குலோத்துங்கனின் படைத்தளபதி கருணாகர தொண்டைமான். ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் வந்து 7. ஆண்பால் பிள்ளை தமிழ்னா கடைசி 3 பருவங்கள் சிற்றில், சிறுவரை, சிறுதேர்.
பெண்பால் பிள்ளை தமிழ்னாக்க கலங்கு அம்மானை ஊசல். இந்த புத்தகத்தில் வந்து அம்மானை நீராடல் ஊசல்னு இருக்கும். அம்மானை நீராடல் ஊசல். கலங்கு அம்மானை ஊசல் என்பது இது புதிய புத்தகம், நியூ புக். சிற்றிலக்கியங்களோட கடைசி பகுதியில் இந்த 3 செய்யுள் கொடுத்துருக்காங்க. இது ஒரு முறை படிச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த பாடல் வரிகள் வந்து எந்த இலக்கியத்தில் வருதுன்னு கேட்கலாம். காணருகும் வயலருகும் களியருகும் கடலருகும் மீனறிய வருபுலனின் இறை தேர்வென் மடனாராய் தேனமர்ந்தார் சிறு தொண்டன் செங்காட்டங் குடிமேய வானமரும் சடையார்க்கென் வருத்தஞ்சென் றுரையாயே. இது வந்து தேவாரம். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். குற்றால குறவஞ்சி. ஆற்று வெள்ளம் நாளை வர தோன்றுதே குறி மலை யாழ மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே. முக்கூடற் பள்ளு. Thank you.